இங்கே கடல்ல பேனா வைக்கணுமா வைக்கக்கூடாதா அப்படின்னு ஒரு கருத்து கேட்பு கூட்டம். அந்த கருத்து கேட்பு கூட்டத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் வைக்கக்கூடாது, நீ வச்சா நான் உடைப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. உடனே கீழே இருக்கிற உடன்பிறப்புகள் எல்லாம் போ போன்னாங்க. ஆனால் எங்களுக்கு மிக மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா ஒரு காலத்தில் நாங்கள் அவங்கள பேச வேணாம் போ போன்னோம், இன்னைக்கு அவர்கள் எங்களை பார்த்து பேச வேணாம் போ போன்றான். அப்போ நாங்கள் வளர்ந்துட்டோம். நாம் தமிழர் கட்சியை கண்டு அவன் பயப்படுறான். ஒரு காலத்தில் நான் அவன் சொல்லிக்கிட்டு இருந்தான், வராத எங்கள் மேடை மைக்கேறி உடச்சிட்டு இருந்தான். இன்னைக்கு எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள் பேசும்போது கீழே நின்று கதறான். எங்களுக்கு பார்க்க இன்பமாக இருக்குது. எங்களுக்கு பார்க்க எஸ்ஜே சூர்யா பண்ணுவான்ல காதை எப்படி வச்சுட்டு, அது மாதிரி எங்களுக்கு இன்பமாக இருக்குது பார்க்க. அமைச்சர் அன்பில் மகேஷ் சொல்றாரு, பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் சொல்றாரு, 33,000 கோடி, 33,000 கோடி நாங்கள் கல்வித்துறைக்கு ஒதுக்குறோம், பள்ளிக்கூடத்துக்கு நாங்கள் ஒதுக்குறோம். அதில் 32,000 கோடி ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்கறதுலேயே போயிருது, 31,000 கோடி அதுலேயே போயிருது. மீதி இருக்கக்கூடிய 2,000 கோடியில தான் பள்ளிகளுக்கு நாங்கள் வந்து சீரமைப்பு பணிலாம் செய்ய வேண்டியது இருக்கு, அதில் தான் பள்ளிக்கூடங்களை நாங்கள் பராமரிக்க வேண்டியது இருக்குன்றார். அப்ப பள்ளிக்கூடங்களை சரியாக நடத்துவதற்கு இங்க நிதி இல்லை. இந்த லட்சணத்துல கடல்ல பேனா தேவையா? அந்த பேனா சிலை அப்படி என்ன செஞ்சிருச்சுங்க? என்ன செஞ்சிருச்சு? இங்கிருந்து போன ஒரு அறிவுநாயகம் சொல்றாரு, என்னங்க செய்யல கலைஞர் பேனா? என்ன செய்யல? என்ன செஞ்சிருக்கு கலைஞர் பேனா? என்ன செஞ்சிருக்கு? எல்லாரும் பேசியிருப்பாங்க, கலைஞரும் பேசி பேசி வந்தவர் தான். களவாண்டுட்டு போன கலைஞரை நம்பின மக்கள் கதறிக்கிட்டு இருக்கிற உங்கள் பிள்ளைகளை நம்புவதில்லைங்கிறதான் எங்களுடைய ஏமாற்றம். நீங்க சொல்றீங்க இன்னும் பெருமை பேசுறாங்க. தான் இந்தியாவுடைய நம்பர் 1 முதலமைச்சர் ஐயா மு.க. ஸ்டாலின் சொல்லும் பொழுது உங்களுக்கே நாக்கு கூசலையா? நெஞ்சு உறுத்தலையா? கொஞ்சமாவது சலனமா இல்லையா? பேசலாம், போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் பேசக்கூடாது. எனக்கு மு.க. ஸ்டாலின் அவர்களை புகழ்றவனை பார்த்தா கூட பெருசா ஒன்றும் தெரியலைங்க. இந்த உதயநிதி ஸ்டாலின் படத்தை தூக்கி பாக்கெட்ல வச்சுட்டு போறான் பாருங்க, அதை நினைச்சாதான் ரொம்ப கேவலமா இருக்கு. நான் இருக்கேன்ல, நான் எப்படி ஒரு அரை மணி நேரம் பேசியிருப்பேனா? அரை மணி நேரம் பேசியிருப்பேனா? மரியாதைக்குரிய திராவிட போர்வால் சேப்பாக்கத்தின் சேகுவேரா எங்களுடைய அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் இருக்கார் இல்லையா, ஒரு 10 நிமிஷம், 10 நிமிஷம் பேசின ஒரே ஒரு மேடையை கட்டுங்களேன். எல்லா மேடைக்கும் வருவார். வந்துட்டு நான் பேச நினைத்ததையெல்லாம் எனக்கு முன்னால் இருப்பவர்கள் பேசிவிட்டு போய்விட்டார்கள், அதனால் எனக்கு பேசுவதற்கு ஒன்றுமில்லைன்ட்டு 2 நிமிஷத்தில் பேசுவார். இதைத்தான் திராவிட போர்வால் நாளைய தமிழகமே எதிர்கால தூணே அப்படின்னா கொண்டாடிட்டு இருக்கான். கேவலமா இல்லை, வெக்கமா இல்லை? அதுலேயும் ஒரு எம்எல்ஏ. எனக்கு ஒரே ஒரு ஆசை தாங்க, என் வாழ்நாளில் ஒரே ஒரு ஆசை தான், எங்கள் ஐயா இன்பா ஐயாவையும் நான் எப்படியாவது முதலமைச்சர் ஆக்கிட்டு போயிட்டேன்னா இன்றைக்கே செத்து போயிருங்க, இன்றைக்கே செத்து போயிருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படி ஒன்றும் இங்கே நான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ நான் வந்ததுலேருந்து பாஜக ஒரு வார்த்தை கூட பேசலாம். நீங்கள் நினைக்கலாம் பாருங்க, நாங்கள் இதனால தாங்க நாம் தமிழர் கட்சியை பிஜேபியோட பிடிஎம்னு சொல்கிறோம், இதனால தான் பிடிஎம்னு சொல்கிறோம். வந்ததுலேருந்து திமுகவையே திட்டுறாங்களே தவிர்த்துட்டு ஒருத்தன் கூட பாஜகவை பற்றி பேசலை.
பாரதிய ஜனதா நம்முடைய எதிரி, நேரா நெஞ்சில குத்துறான், கத்தி எடுத்து வந்து நெஞ்சில குத்துறான். ஆனா திமுக துரோகி முதுகுல குத்துறான். எதிரியை விட துரோகிகள் ஆபத்தானவர்கள். துரோகிகள் இருந்தால் விழிப்புணர்வாக இருக்கணும். ஏன்னா தெரியுமே, இப்ப ராமநாதபுரத்தில் மோடி வந்து போட்டிடுறான்னு சொல்றான், மோடி வந்து போட்டிடுறான்னு சொல்றாங்க. மானமுள்ள ஒருத்தன் கூட ஓட்டு போட மாட்டான். கண்டிப்பா ராமநாதபுரத்தில் ஒரு ஓட்டு மோடிக்கு விழுகாது. மோடி பிரதமராக 2 முறை பிரதமராக இருந்து அசிங்கப்பட போடுகிற ஒரு சம்பவம் எதுன்னா அது ராமநாதபுரத்தில் போட்டிடுறதா தான் இருக்க போகுது. அது தெரியும் நமக்கு. ராமநாதபுரத்தில் மோடி மண்ணக்கவ போறது உறுதின்னு தெரியும். மோடி நின்னா ஓட்டு போட மாட்டீங்க, ஆனா ஐயா ஸ்டாலின் நின்னா ஓட்டு போடுவீங்கல்ல, ஓட்டு போடுவீங்கல்ல. ஆனா ஐயா ஸ்டாலின் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் கேட்குறோம். இப்போ இந்த பிபிசி ஒரு குஜராத், அந்த குஜராத்தில் நடந்த இனப்படுகொலை பற்றி ஒரு ஆவணம் வெளியிடுது. அது தடை செய்து திராவிட முன்னேற்ற கழகம் கைது செய்து அதன் பிறகு அவங்க வெளியிட்டாங்க. எதற்காக இவ்வளவு பரபரப்பு? எங்க நீங்க பாசிசத்தை எதிர்க்கிற, சனாதனத்தை எதிர்க்கிற, பாஜகவை எதிர்க்கிற ஒரு அரசு நீங்க. அப்படிங்கிறப்ப நீங்க அந்த பிபிசி ஆவணத்தை முதல்ல நீங்க வெளியிட்டிருக்கணும்ல, நீங்க தாராளமா மக்கள் எல்லாம் பார்க்க சொல்லியிருக்கணும்ல. ஏன் தடை விதிக்கிறீங்க? ஏன் கைது பண்றீங்க? ஏன் கைது பண்றீங்க? ஏன்னா குஜராத் ஆவணத்தை பற்றி, குஜராத்துடைய நடந்த அந்த இனப்படுகொலையை பற்றி நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைய தலைமுறை பிள்ளைகள் தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா, மரியாதைக்குரிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த முரசொலி மாறன் சொன்னார் இல்லையா அன்னைக்கு நாடாளுமன்றத்தில், குஜராத்தில் கடவுளின் ஆட்சி நடைபெறுகிறது, குஜராத்தில் கடவுளின் ஆட்சி நடைபெறுகிறது. யாருடைய ஆட்சியை? அன்றைக்கு குஜராத்தில் முதலமைச்சராக இருந்த மரியாதைக்குரிய இன்றைய இந்தியாவினுடைய பிரதமராக இருக்கிற மோடி அவர்களுடைய ஆட்சியை சொல்றாரு மரியாதைக்குரிய முரசொலி மாறன். குஜராத்தில் கடவுளின் ஆட்சி நடைபெறுகிறது, நாட்டை துண்டாட நினைப்பவர்கள் மட்டுமே ஒடுக்கப்படுகிறார்கள் என்று பேசிய முரசொலி மாறனுடைய அந்த கூற்று வெளியே வந்துரும்ல, அந்த கூற்று வெளியே வந்துரும்ல. மோடிக்கு எதிராக நம்பிக்கை இல்லா தீர்மானம் எது? குஜராத்தில் அவர் முதலமைச்சராக இருக்கார். ஒருவேளை அன்றைக்கே திராவிட முன்னேற்ற கழகம் ஆதரித்து அந்த தீர்மானத்தை ஆதரிச்சிருந்தா, அந்த தீர்மானத்தை ஏற்றுக்கிட்டு இருந்தா இந்நேரம் மோடி பிரதமராக இருக்க மாட்டார். ஆனா அந்த தீர்மானத்தை எதிர்த்துட்டு, அந்த தீர்மானத்தில் இல்லை இல்லை அந்த தீர்மானம்லாம் இல்லை செல்லாதுன்னு அந்த தீர்மானத்துக்கு ஆதரவு கொடுக்காத திராவிட முன்னேற்ற கழகம் உங்களுக்கு சொல்ல சிறுபான்மையினருடைய பாதுகாவல் கழகமா, சிறுபான்மைக்கான பாதுகாப்புக்கான கட்சியா? எந்த இடத்தில் சிறுபான்மையினருக்காக திராவிட முன்னேற்ற கழகம் நின்று இருக்கிறது சொல்லுங்க? இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய மக்கள் எனக்கு சொல்லணும். முஸ்லீம் லீக் என்ற ஒரு கட்சி இருக்கு. நான் தமிழன் என்று நாடாளுமன்றத்திலே பறைசாற்றிய ஒரே ஒரு தமிழன் இருக்கிறார் என்றால் அது கண்ணியமிகு காயிதே மில்லத். அப்படிப்பட்ட காயிதே மில்லத்தை தலைவராக தலைமையேற்றிருந்த முஸ்லீம் லீக் கட்சி இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திடம் கையேந்திக்கிட்டு இருக்கு. என்ன அந்த முஸ்லீம் லீக் கட்சி? ஒரு காலத்துல சட்டமன்றத்தில் பிரதான எதிர்க்கட்சியாக இருந்த முஸ்லீம் லீக் கட்சி ஒரு சீட்டு கிடைக்குமா, 2 சீட்டு கிடைக்குமா அப்படின்னு பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கு. மரியாதைக்குரிய இன்றைக்கு முஸ்லீம் லீக் கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய காதர் மொய்தீன் சொல்றாரு, நாங்கள் எங்கள் மனதிலே அல்லாஹுவே ஏந்தி வைத்திருக்கிறோம். அதற்கு பிறகாக எங்களது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகம்மது நபி அவர்களை ஏந்தி வைத்திருக்கிறோம். அதற்கு பிறகாக இஸ்லாமியர்கள் அவ்வளவு எளிதாக எங்கள் மனதில் யாரையும் ஏந்தி வைப்பதில்லை. ஆனால் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களை ஏந்தி வைத்திருக்கிறோம் என்று சொன்னாங்க. நீங்களாம் சொல்லுங்க, அதே காயிதே மில்லத்தவர்கள் சொன்னாங்க, மதுக்கடையை திறந்து விட்டுறாரு யாரு? ஐயா கருணாநிதி. அப்ப திறந்து மூடுங்க மூடுங்க எல்லா வீதிகளிலும் காயிதே மில்லத் போராட்டம் பண்றாரு. போராட்டம் வெடிக்குது. அப்ப கூட்டணியிலிருந்து விலக்கிடுவேன்னு சொல்றாரு கருணாநிதி. அதுக்கு சொல்றாரு காயிதே மில்லத், நான் கூட்டணியில் இருக்கிறேன் என்றால் குறைத்து மதிப்பிடாதீர்கள், நான் சுயமரியாதைக்காரன் என்று பேசிய காயிதே மில்லத்தை தலைமையேற்றிய முஸ்லீம் லீக் இன்னைக்கு ஒரு சீட்டு ரெண்டு சீட்டுக்கு, ஒரு சீட்டு ரெண்டு சீட்டுக்கு யாருக்கு அடுத்ததாக? முகம்மது நபிக்கு அடுத்ததாக கருணாநிதியையும் ஸ்டாலினையும் நெஞ்சிலேந்திருக்கிறது என்றால் இதை விட கேவலம் என்ன இருக்கு? இதை விட வெக்க கேடு என்ன இருக்கு? யோசிச்சு பார்க்கறது இல்லையா? நீங்க சொல்லுங்க. இங்க ஒரு உப்மா கதையெல்லாம் சொன்னாங்க. எதுக்கு? இந்த அப்பாவி இஸ்லாமியர்களை மரியாதைக்குரிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் விடுதலை செஞ்சிருவாங்க. அதனால உப்மா கதையெல்லாம் சும்மா மெம்பர்களில் நின்று நீங்கள் எல்லாம் சொன்னீங்கல்ல, எல்லா முகல்லாக்களிலும் பேசுனீங்கல்ல, அந்த அப்பாவி இஸ்லாமியர்களை விடுதலை செய்வதற்காவது எனக்கு வாக்கு செலுத்துங்கள் அப்படின்னு கேட்டார் இல்லையா மரியாதைக்குரிய ஐயா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். வாக்கு செலுத்தணும்ல. வெறும் மு.க. ஸ்டாலின் தாங்க அதுக்கு முன்னாடி போயிட்டு இருந்தாரு. அவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று பதவியேற்பதற்கு காரணம் இங்க இருக்கிற இஸ்லாமிய மக்கள். ஆனால் உங்களுக்கு கொடுத்த வாக்குறுதி என்னாச்சு? என்னாச்சு? போன வருஷம் வந்துச்சுங்க, அண்ணா பிறந்தநாளையொட்டி ஒரு அரசாணை வெளிவந்தது. அந்த அரசாணையில் என்ன சொன்னாங்க? ரிலீஜியஸ் அண்ட் கம்யூனல் வைலன்ஸ், மத மற்றும் சாதி மோதல்களில் ஈடுபட்டவர்களுக்கு இந்த விடுதலை பொருந்தாதுன்னு. யோசிச்சு பாருங்க, இதற்காக தான் வாக்கு செலுத்தினீங்களா? கோவை சிறைவாசிகளுடைய மனைவிமார்கள் கண்ணீர் உங்கள் காதுகள் எல்லாம் விழலையா? அவர்கள் கத்திய அந்த கதறல்கள் உங்கள் காதுகளில் விழலையா? உங்கள் காதுகளில் விழலையா? எல்லா மெம்பர்களிலும் என்று பேசுனீங்கல்ல, சிறுபான்மையினர்களுக்கு பாதுகாப்பான கட்சி திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இந்த முறை நாம் வாக்கு செலுத்தணும் என்று பேசுனீங்கல்ல, உப்புமா கதையெல்லாம் சொன்னீங்கல்ல, இப்பொழுது நீங்கள் அதே ஜும்மா மெம்பரில் நின்று கேள்வி கேட்கணும்ல. ஐயா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் எங்களுக்கு வாக்குறுதி அளித்திருக்கிறீர்கள், அந்த வாக்குறுதி என்னாச்சுன்னு கேட்கணும்ல. ஆதிநாதன் குழுன்னு ஒரு குழு போட்டாங்க, அதே இஸ்லாமிய சிறைவாசிகளுடைய விடுதலைக்காக. அந்த குழுவினுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன? அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன? ஒண்ணும் இல்லை, யாருக்கும் தெரியாது. உச்ச நீதிமன்றத்துக்கு போகுது, இந்த இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுதலை செய்யலாமா அப்படின்னு கேட்கறதுக்கு மனு போகுது. தமிழக அரசு என்ன தெரியுமா வாதம் வைக்குது? நீங்கள் நம்புகிற சிறுபான்மையினுடைய பாதுகாவலராக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய ஐயா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய அரசு சொல்லுது, இல்லை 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 இல்லை, இவர்களுடைய என் மனதில் இன்னும் அந்த எண்ணம் இருக்கிறது, இவர்களுடைய மனதில் இன்னும் அந்த எண்ணம் இருக்கிறதுங்கிற.
யோசிச்சு பாருங்க, கிட்டத்தட்ட 90 வயதுக்கு மேலாக உடல் உறுப்புகள் அத்தனையும் சிதைந்து போன நிலைமையில வெளியில வந்தா நாளைக்கு பேரம்பேத்தியை பார்த்துட்டு செத்து போயிடலான்னு இருக்கிற மனிதனுடைய உடல் மனதில் இந்த நிலை இருக்கின்றார். அப்ப நம்ம என்ன கேள்வி கேட்கிறோம்னா, அப்ப எதற்காக நாங்கள் இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுதலை செய்கிறோம்னு அவர் ஆட்சிக்கு வந்தார்? எதற்காக வந்தார்? அந்த அப்பாவி சிறைவாசிகளை முதல்ல கொண்டு போய் உள்ள வச்சது யாரு? அவங்க அப்பா தான். 1999 கோவை கலவரம் கொண்டு போய் உள்ள வச்சது யாரு? அவங்க அப்பா. 2008 ஒரு அறிக்கை, இதே போல அண்ணா பிறந்தநாளையொட்டி ராஜீவ்காந்தி கொலை குற்றவாளிகளுக்கும் கோவை குண்டுவெடிப்பு குற்றவாளிகளுக்கும் பொருந்தாதுன்னு கையெழுத்து போட்டவர் ஐயா கருணாநிதி. அதை அப்படியே தொடர்ந்து செஞ்சவர் ஐயா மு க ஸ்டாலின். மீண்டும் மீண்டும் முதுகில் குத்தப்பட்டு கொண்டே இருக்கிறீர்கள். யார் இந்த மண்ணில் பேசணும், அரசியல் பேசணும்? இந்த மண்ணில் ஐயா ஸ்டாலின் அவர்கள் புதிதாக எந்த ஒரு ஆட்சியும் நிகழ்த்த போறதில்லை. ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாரு, ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாருன்னு எங்கேயும் விடியல் வந்த மாதிரி தெரியல. ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஆட்சியில் இருக்கும் பொழுது, எதிர்கட்சியாக இருக்கும்போது சொத்துக்கு வரியா அல்லது சொத்தை பறிப்பதற்கு வரியான்னு கேட்டார். இன்றைக்கு சொத்து வரியை உயர்த்தியவர்களும் அவர்கள் தான். அது போன முறை மின்சார கட்டணம் உயர்ந்தது, எனக்கு அப்படியே ஷாக் அடித்த மாதிரி இருந்துச்சுன்னாரு. இந்த மாதிரி அவர்களுடைய ஆட்சி காலத்திலேயே மின்சார கட்டணம் உயர்ந்த நமக்கு ஷாக் அடிக்கிற மாதிரி இருக்கு. அவர்களுடைய ஆட்சி காலத்தில் எது ஒன்றை சரியாக செய்திருக்கிறார்கள்? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி காலத்தில் எதையெல்லாம் எதிர்த்ததோ திராவிட முன்னேற்ற கழகம் அதையெல்லாம் இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு எங்கேயாவது போயிட்டு ஒரு 10 ரூபா லஞ்சம் கொடுக்காம, 100 ரூபா லஞ்சம் கொடுக்காம வந்துட முடியுமா? வந்துட முடியுமா? பக்கத்தில் இருக்கிற விஓ ஆஃபீஸில், பக்கத்தில் இருக்கிற ஆர்ஐ ஆஃபீஸில், ஏதோ ஒரு இடத்துல முடியல. எல்லா இடத்துலையும் லஞ்சமும் ஊழலும் புரையோடி போயிடுச்சு. மதுக்கடை இல்லாத இடமே இல்லை. இன்னைக்கு தமிழ்நாட்டில் மதுக்கடையை மூடிட்டா அரசாங்கமே கிடையாது, கஜானா திவாலாயிரும். அப்படிப்பட்ட ஆட்சி இருக்கிற ஒரு நாட்டில் எல்லாரும் பேசியிருப்பாங்க, கலைஞரும் பேசி பேசி வந்தவர் தான். ஆனால் கலைஞரை நம்பிய மக்கள், களவாண்டுட்டு போன கலைஞரை நம்பின மக்கள் கதறிக்கிட்டு இருக்கிற உங்கள் பிள்ளைகளை நம்புவதில்லைங்கிறதான் எங்களுடைய ஏமாற்றம். எப்படியும் ஈரோட்டில் தான் தேர்தல் நடக்குது, இங்கே தேர்தல் நடக்கலை. எப்படியும் பாராளுமன்ற தேர்தல் வரும், சட்டமன்ற தேர்தல் வரும். அந்த தேர்தலெல்லாம் நீங்கள் வாக்கு செலுத்த போகும்பொழுது அந்த இவிஎம் மிஷினில் ஒரு சாயம் போன ஒரு ரொம்ப ஒரு வெள்ளையாக இருக்கக்கூடிய ஒரு கரும்பு விவசாய சின்னம் தெரியும். அந்த விவசாய சின்னத்தில் நீங்கள் அந்த பட்டனை அழுத்தும் போது சொல்லிக்கிட்டே அழுத்துங்க, திராவிட கட்சிகளுக்கு சுடுகாடு, தேசிய கட்சிகளுக்கு திருவோடு, நாம் தமிழர் கட்சிக்குத்தான் தமிழ்நாடு என்று சொல்லி வாக்கு செலுத்துங்கள். புரட்சி எப்பொழுதும் வெல்லும், அதை நாளை மலரும் நாம் தமிழர் அரசு சொல்லும். இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.